Very good. இது என்னது? வடிவங்கள்.
ஐங்கோணம், செவ்வகம், கூம்பு, முக்கோணம்.
அது என்னம்மா? சாய் சதுரம் சொல்லு. இது Very good.
சதுரம். சாய் சதுரம்.
நீனு? முக்கோணம்.
வட்டம், சதுரம், ஐங்கோணம், செவ்வகம்.
என்னம்மா அது?
சாய் சதுரம்.
சாய் சதுரம்.
செவ்வகம்.
ம்.
முக்கோணம்.
கூம்பு.
கூம்பு.
திரும்பி காமி.
முக்கோணம். வட்டம், சதுரம், ஐங்கோணம், சாய் சதுரம், கூம்பு, வட்டம், செவ்வகம், ஐங்கோணம், சாய் சதுரம், முக்கோணம், செவ்வகம்.
மலையில தீ எரியுது, மலையில தீ எரியுது, ஓடி வாங்க பிள்ளைங்களா, பிள்ளைங்களா, ஓடி வாங்க பிள்ளைங்களா, பிள்ளைங்களா. ஸ்டாப். அவங்கவுங்க கட்டத்தில் வட்டத்தில் நில்லுங்க. நீங்கள் எங்கே இருக்க? வட்டமா கட்டமா சதுரமா எதில் நிற்கிறீங்க? இந்த நம்பர் வேணுமா? வேண்டாம். இந்த நம்பரு, இந்த நம்பரு வேணும். ரெண்டு வந்து யாரு? செவ்வகம் அவுட்டு. வாங்க வந்து உட்காருங்க. மலையில தீ எரியுது, ஓடி வாங்க பிள்ளைங்களா. மலையில தீ எரியுது, ஓடி வாங்க பிள்ளைங்களா. ஸ்டாப். நீ வாடா. இது வேணுமா? அந்த நம்பர் வேணுமா? வேணாம். இந்த நம்பரு, இந்த நம்பரு ஒன்று அவுட்டு. வாங்க. Round round round.
ஸ்டாப். ஏ, உனக்கு இந்த நம்பர் வேணுமா?
வேணாம்.
ரெண்டு வேணுமா?
வேணும்.
சாரி, இது நான் தப்பாக சொல்லிட்டேன். இங்க வா. இந்த நம்பர் வேணுமா?
வேணாம்.
வேணாம். இந்த நம்பரு?
வேணாம்.
இந்த நம்பரு?
வேணும்.
ரெண்டு. நீங்கள் மூணு பேர். ஆ, right, round round round. Stop. Okay, இந்த நம்பர் வேணுமா? இந்த நம்பர் வேணுமா? இந்த நம்பர் வேணுமா? ரெண்டே தான் சொல்கிறேங்க, வாடா. ஆ, round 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 round. Stop. இந்த நம்பர் வேணுமா? இந்த நம்பர் வேணுமா? ஒன்று அவுட்டு, வா Praveen out. Round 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 round. தீ எரியுது, ஓடுங்க அம்மா. ஓ, ஸ்டாப். ஆ, நித்யா சொல்லு, இந்த நம்பர் வேணுமா நித்யா?
வேணும் சார்.
நாலு. ரியாஸ் அவுட்டு, வா. ஏ, இவ தான் வீண். எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.